மகி தன்னிடம் சொன்னது என்னவாக இருக்கும்? என்னை விடுதியில் சேர்க்கப் போகின்றானா அல்லது தனியாக அனுப்பப் போகின்றானா? குழம்பிப் போனாள் மஞ்சு. மறுநாள் மஞ்சு மகி இருவரும் தேநீர் பருகுகிறார்கள். 3 மாசமா நீ என்னை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்க. அது போதும். அது போதாது. மஞ்சு குழப்பத்துடன் மகியை பார்த்தாள். அன்று மாலை மகி சொன்னதையே யோசித்து கொண்டிருந்தாள். இரவு மஞ்சுவின் அறைக்கு மகி வர மஞ்சு மகியை பார்க்க, சாரி லேட் ஆயிடுச்சு சொன்னவன் மஞ்சுவை தூக்கி கொண்டு கூடத்துக்கு வந்தான். மஞ்சுவுக்காக கூடத்தில் காத்திருந்த சக்கர நாற்காலியை அழுத்தமாக பார்த்தாள். உனக்காகவே செஞ்சது மகி சொல்ல மஞ்சுவின் விழிகளில் கண்ணீர் வழியத் தொடங்கியது. தனது கால்கள் நன்றாக இருந்த காட்சிகள் மஞ்சுவின் நினைவுக்கு வந்து போனது. மஞ்சுவை சக்கர நாற்காலியில் உட்கார வைத்தான் மகி. இனிமே நீ சொன்னதெல்லாம் நடக்கும். ஆனால் என்னால் நடக்க முடியாதே. மகி சட்டென்று மஞ்சுவை பார்க்க, ஜஸ்ட் ஜோக் என்றாள். சக்கர நாற்காலியில் அமர்ந்தபடியே ஜன்னலின் வழியே வெளியில் பார்த்தாள் மஞ்சு. மகியுடன் சேர்ந்து கைகோர்த்து நடந்து போவது போல் உணர்ந்தாள். மகியுடன் வெளியில் வந்திருந்தாள். மகி தன்னை தூக்கி கொஞ்சுவதைப் போல் உணர்ந்தாள். வீட்டில் மஞ்சு படுக்கையில் மலம் கழித்துவிட மகி அவளை பாத்ரூமிற்கு தூக்கிச் சென்றான். மஞ்சுவின் ஆடைகளை சுத்தம் செய்தான். மஞ்சுவின் படுக்கையை மாற்றினான். மஞ்சுவுடன் அமர்ந்திருந்தான் மகி. காலம் பூரா எனக்காகவே கஷ்டப்பட போறியா? காதலுக்காக கஷ்டப்படுறதுல தப்பே இல்லை மஞ்சு. காதல்னா என்னன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே புரிய வச்சிட்ட மகி. மகியின் நாட்குறிப்பேட்டை படிக்கின்றாள்.
மகி தன்னை பற்றி எழுதியிருப்பதைக் கண்டு அவள் விழிகள் கலங்குகின்றது. மாதங்கள் நகர்கிறது. நாள்தோறும் மகி தனக்காக படும் கஷ்டங்களை நினைத்து பார்க்கின்றாள். மஞ்சுவின் அறைக்கு மகி வர அவனை பரிவுடன் பார்த்தாள் மஞ்சு. மஞ்சுவின் விழிகளில் கண்ணீர் வழிந்தது. என்னாச்சு மஞ்சு? நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறேன். உன்னை விட்டுட்டு சாகவும் தைரியம் வரல. நீயே என்ன கருணைக்கொலை பண்ணிடு மகி.